எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 20வது வசனம். பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல் இருக்கும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை. அப்பா பாவம் பண்ணிட்டாரு, அப்பா நரகத்துக்கு போயிட்டார். அந்த பாவத்தை மகன் சுமக்க வேண்டியதில்லை. அந்த பாவத்தின் விளைவுகள் ஒருவேளை மகன் மேல வர வாய்ப்பு இருக்கு, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்பாவுக்கு ஒரு வியாதி இருக்கு, அது மரபணு மூலமா மகனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெற்றோர் ரெண்டு பேருக்கும் சர்க்கரை நோய் இருந்தா பிள்ளைகளுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சிலரை நான் பார்த்துருக்கிறேன். நான் உதாரணத்துக்காக சொல்றேன், சர்க்கரை நோய் பாவத்தால வந்ததுன்னு நான் சொல்லலை. நம்முடைய உடல் பலவீனமான உடல், உணவு, தண்ணீர், காற்று எல்லாம் மாசுபட்டு விட்டது. அதனால இந்த மாதிரி பலவீனங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமே பாவத்தால் வருகிறதுன்னு சொல்லிட முடியாது. சில நோய்கள் பாவத்தால் வருகிறது. இப்போ அந்த நோய் மகனுக்கு வருவதற்கு மரபணு மூலமாகவோ அல்லது தொற்று நோயாகவோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரலாம். அப்பா தப்பான வழியில போய் பாவத்தில் போய் கடனை வாங்கி வச்சுட்டு கடன் வச்சுட்டு செத்துடலாம். பையனுக்கு பொருளாதாரமே இல்லாத ஒரு நிலைமை, ஒரு வறுமை நிலையில பையன் இருக்க வேண்டியது வரலாம் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் அவன் சம்பாதிச்சு அவன் மேலே வரலாம். அந்த மாதிரி பாதிப்புகள் வரலாம். அப்பா ஒரு கெட்ட பேரை எடுத்து வச்சிருக்கிறாரு. அவர் எல்லார்ட்டையும் சண்டை போடுவார், பண விஷயத்துல குடுக்கல் வாங்கல சுத்தமா இருக்க மாட்டாருன்னு அந்த பேர் பையனை பாதிக்கலாம். இன்னாருடைய மகன் தானே, அவனும் இப்படி இருப்பானோன்னு ஒரு சந்தேகம் எழும்பும். பையன் தன்னை நிரூபிக்கணும். இல்லை, நான் எங்கள் அப்பா மாதிரி இல்லை, நான் சண்டை போட மாட்டேன், நான் கொடுக்கல் வாங்கல உண்மையாக இருப்பேன் நிரூபிக்கணும். அந்த மாதிரி பாதிப்புகள் வரும். ஆனால் அப்பாவுடைய பாவத்தை மகன் எந்த விதத்திலும் சுமக்க மாட்டான். அவன் ரட்சிக்கப்படாத அப்பா ரட்சிக்கப்படாத மகனாக இருந்தால் கூட அப்பா பாவம் மகன் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். இது சரீர மரணத்தை பற்றி பேசலை, ஆவிக்குரிய மரணத்தை பற்றி பேசப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பாவத்தினுடைய விளைவுகள் வரும். அது 3ஆம் 4ஆம் தலைமுறை. யாத்திராகமம் 20:5 சொல்கிறது, 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் பிள்ளைகளுக்கு அந்த பாவத்தினுடைய விளைவுகள், அப்பா செய்கிற பாவத்தினுடைய விளைவு மகன், பேரன், கொள்ளு பேரன் அப்படி வர வர போய் பாதிக்க வாய்ப்பு இருக்கு. 1 சாமுவேல் 2:32 ஏலியினுடைய வீட்டை பத்தி ஆண்டவர் சொல்றாரு, உன் வீட்டுல உன்னுடைய குடும்பத்துல ஒரு போதும் ஒரு கிழவன் இருப்பதில்லை. வேத புஸ்தகத்தினுடைய கணக்குப்படி கிழவன் என்பது 60 வயசு. 60 வயசுல மூணா நாலாம் தலைமுறைன்னு கூட சொல்லல, ஒரு போதும். அது தலைமுறை முழுசும். சிந்தியா குடும்பம்னு ஒண்ணு இந்தியாவில் இருக்கு. அவங்க குவாலியர் அப்படின்னு ஒரு ராஜ்யத்தினுடைய அரசர்களாக இருந்தாங்க. அப்புறம் இந்தியா குடியரசு ஆன பிறகு அவங்க அந்த அரச பதவி போயிடுச்சு. ஆனா குவாலியர் ஷூட்டிங்ன்ற ஒரு பெரிய கம்பெனி, பெரிய துணி கம்பெனியினுடைய முதலாளி, பெரிய அவங்க செல்வாக்கு உள்ளவங்க, வசதியானவங்க. அவங்க ஒரு பெண்மணி இப்போ இன்றைய ஆளுங்கட்சியில பெரிய பதவியில் இருந்தாங்க. இப்பவும் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் மத்திய மந்திரியா இருக்கார். அப்ப அவங்க அப்பா இன்றைய எதிர்கட்சி அன்றைய ஆளுங்கட்சியா இருந்தபோது அதுல அவர் மத்திய மந்திரியா இருந்தாரு. ஒரு நடுத்தர வயசுல விமான விபத்துல இறந்துட்டார். அவர் இறக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்பதாக வீர் சிங் வி அப்படின்ற ஒரு பத்திரிகையாளரோடு பேசினார். அவர் சொன்னார், எங்க சிந்தியா குடும்பத்துல 55 வயசை எந்த ஆணும் தொடமாட்டாங்க. 55 வயசை தாண்டி இருக்கிற எங்க குடும்பத்திலேயே வரலாறுலேயே பரம்பரையிலேயே 55 வயசை தாண்டி இருக்கிற ரெண்டாவது ஆண் நான் தான். ஆனா யாரும் 60 தொட்டதே கிடையாது எங்க பரம்பரையிலேயே. அது எங்க குடும்பத்துல வந்த ஒரு சூழ்நிலை, ஒரு சாபம் அப்படின்னு சொன்னாரு. சொல்லி சில நாட்கள்ல அவர் விமான விபத்துல இறந்து போயிட்டார், மாதவராவ் சிந்தியா. இப்போ அவர் மகன் இப்போ மந்திரியா இருக்காரு, மத்திய மந்திரியா, சின்ன வயசு தான். அந்த குடும்பத்துல அவங்க ராஜாக்கள், வசதியானவர்கள், செல்வாக்கானவர்கள், 60 வயசு ஆண்கள் தொட்டதில்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமையை ஏலிக்கு ஆண்டவர் சொன்னார், ஒருபோதும் உன் வீட்டில் கிழவன் இருப்பதில்லை. அதே போல கேயாசி, 2 ராஜாக்கள் 5:27 கேயாசிக்கு, எலிசாவுடைய உதவியாளன் கேயாசிக்கு சொன்னார் ஆண்டவர், அந்த நாகமானுக்கு இருந்த அந்த தோல் வியாதி உன்னுடைய தலைமுறையை தொடர்ந்து பிடிக்கும்னு சொன்னார். அது 3-4 தலைமுறைன்னு சொல்லலை, தொடர்ந்து பிடிக்கும். அதுக்கு இத்தனை தலைமுறைன்னு கிடையாது. மோவாபியரை பற்றி சொல்லும்போது 10 தலைமுறைக்கு அவங்க ஆலயத்து பிரகாரத்துக்கு கூட வரக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. 10 தலைமுறை கூட கிடையாது. உன் சந்ததியை என்றும் பிடிக்கும் நாகமானுக்கு இருந்த அந்த தோல் வியாதி. ஆனா நீங்க பின்னால பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய கடல் போன்ற ஒரு சப்ஜெக்ட். ஆனாலும் இதை நான் தொட்டு பல நேரங்களில் இதை நான் தொட்டு இருக்கிறேன். இது நான் யாவரும் அநேகர் அறியாத, யாவரும் அறிய வேண்டிய ஒரு விஷயம்.
ஆனா கேயாசி அதுக்கு பின்னால நீங்க சில அதிகாரங்கள் கழித்து பார்த்தா ராஜாவினுடைய அரண்மனையில வந்து பேசிட்டு இருக்கிறான். அப்படின்னா அவன் வியாதி சுகமாகி விட்டதுன்னு அர்த்தம். ஏன்னா அப்படிப்பட்ட தோல் வியாதி உள்ளவர்கள் அன்றைக்கு ஊருக்குள்ள வரக்கூடாது, ஊருக்குள்ள வரக்கூடாது. ஆனா அவன் அரண்மனைக்குள்ளேயே வந்து ராஜா கிட்ட பேசிட்டு இருக்கிறான். அப்ப சுகமாயிட்டு தான் அர்த்தம். அதனால ஆண்டவர் மனம் திரும்பும்போது இரக்கம் காண்பித்து அதை சுகமாக்குகிறார். அந்த விளைவுகளை, பாவத்தின் விளைவுகளை எடுத்து போடுகிறார். பிள்ளைகள், பின்னால் வரக்கூடிய சந்ததியார் அப்பாவினுடைய தாத்தாவினுடைய பாவத்தின் விளைவுகளை சந்திப்பதற்கு ஒரு வேளை வாய்ப்பு உண்டு. அது கூட நாம் ஆண்டவரிடத்துல போய் திரும்பும்போது, அவரிடத்துல இரக்கத்தை பெறும்போது அதிலிருந்து விடுதலை பெறலாம். ஆனா அப்பாவுடைய பாவங்கள், முன்னோர்களுடைய பாவங்களை அது நம்ம மீது வரவே வராது. அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வந்து இடரலாக நிற்கவே நிற்காது என்கிற தெளிவு நமக்கு வேணும். எசேக்கியேல் 18 சரியாக புரிந்து கொள்ள ஆவியானவர் உதவி செய்வாராக. ஆமென்.